ஹலோ நண்பர்களே, உங்க எல்லாரையும் Joe Talk சேனலுக்கு வரவேற்கிறேன். நம் பாரதத்தில் எத்தனையோ நதிகள் உண்டு. அதில் அனைவராலும் கொண்டாடப்படும் நதி என்றால் அது கங்கைதான். வாழ்வில் ஒரு முறையாவது கங்கை தீர்த்தத்தில் நீராடி நம் பாவங்களை கழுவ வேண்டும் என்பது பெரும்பான்மையானோரின் ஆசைகளில் ஒன்று. அது முடியாவிட்டால் இறந்து போன தங்கள் சாம்பலையாவது கங்கை நீரில் கரைத்து விடுங்கள் என்பது பலரின் ஆன்மீக விருப்பங்களில் ஒன்று. கங்கை நீரை தொடுவதன் மூலமாகவோ அதை பருகுவதன் மூலமாகவோ ஏன் வெறுமனே கங்கை எனும் பெயரை உச்சரிப்பதன் மூலமாக கூட புனிதம் அடையலாம் என்கின்றன புராணங்கள். அப்படி இந்தியர்களின் உணர்வோடு கலந்த தாயாக கங்கா மாதா என்றும் புனித கங்கை என்றும் மதிக்கப்படும் இந்த கங்கை நதி முதலில் தேவலோகத்தில் மட்டுமே பாய்ந்தது என்றும், பின் பகீரதன் எனும் மன்னர் ஒருவரின் 30,000 ஆண்டுகால தவ முயற்சியாலே அது பூமிக்கு வந்தது என்றும் மகாபாரதத்திலே சுவாரஸ்யமான கதை ஒன்று உண்டு. கங்காவதரணம் எனும் அந்த புனிதமான கதையை கேட்பவர்களுக்கும் கூட பாவங்கள் கழியும் என்று மகாபாரதம் கூறுகிறது. அப்படியான கங்கை பூலோகம் வந்த கதையை தான் நாம இன்னைக்கு இந்த பதிவுல கேட்க போறோம். கதைக்குள் பயணிக்கலாம். நான் உங்கள் ஜோ. பூர்வத்தில் அயோத்தியை சகரன் எனும் மன்னர் ஒருவர் ஆண்டு வந்தார். இக்ஷ்வாகு குலத்தில் ஸ்ரீராமரின் மூதாதையரான இவருக்கு கேசினி, சுமதி என இரு மனைவியர் இருந்தனர். நெடுநாள் பிள்ளையின்றி தவித்த இவர் பிருகு முனிவரை நினைத்து 100 வருடங்கள் தவம் புரிய வந்த முனியும், சகரனே, உனக்கு சந்ததி லாபத்தை தருகிறேன். உன் மனைவியருள் ஒருத்தி வம்சம் விளங்க ஒரு மகனையும் மற்றொருத்தி பலம் வாய்ந்த 60,000 மகன்களையும் பெறுவாள். எவளுக்கு எவ்வரம் பொருந்துமோ அதை நீயே தேர்வு செய் என கூறி மறைந்தார். அப்படியே சகரனும் தன் மனைவியரிடம் நடந்ததை கூற, அதில் மூத்தவளும் விதர்ப்ப மன்னன் மகளுமான கேசினி, எனக்கு வம்சத்தை விளங்கச் செய்யும் ஒரு மகன் போதும் என்றாள். இளையவளும் கருட பகவானின் சகோதரியுமான சுமதி உற்சாகம் கொண்டு, அப்படியென்றால் சக்தி வாய்ந்த 60,000 மகன்களை நானே பெற்றுக்கொள்கிறேன் என்றாள். அப்படியே மன்னன் சகரனும் இதுவே உங்கள் விருப்பம் என்றால் அப்படியே ஆகட்டும் என்று கூறி சம்மதிக்க, நாளடைவில் முதலிலே கேசினி தன் புத்திரனை பெற அவனுக்கு அசமஞ்சன் என பெயரிட்டனர். அடுத்ததாய் கருத்தரித்த சுமதியோ தன் கற்பத்திலே ஒரு சுரைக்காயை பெற்றெடுத்தாள். அதிர்ந்தது அரச குடும்பம். பலரின் கேலிக்கு உள்ளானாள் சுமதி. அதனாலே கோபம் கொண்டு அவள் அந்த சுரக்காயை நடுமுற்றத்தில் தூக்கி எறிய, என்ன ஆச்சரியம்! சிதறிய சுரைக்காயின் உள்ளிலிருந்து முழு வளர்ச்சி அடையாத 60,000 பிள்ளைகள் விதைகளைப் போல தெரித்தனர். பதறிப்போன அவள் தன் பணிப்பெண்களை வைத்து அந்த 60,000 பிள்ளைகளையும் எடுத்து அதனை தனித்தனியே நெய் நிறைந்த குடங்களில் வைத்து பராமரித்தாள். குறிப்பிட்ட காலத்தில் அந்த 60,000 பிள்ளைகளும் குறுகிய இளைஞர்கள் ஆகி வெளியே வந்தனர். அதில் அவர்களுக்கு பலம் அதிகம் இருந்ததே தவிர உடல் வளர்ச்சி குறைவாகவே இருந்தது. இப்படியாய் பிள்ளைகள் அற்ற சகரன் தன் தவ வலிமையால் தன் இரு மனைவியர் மூலமாக மொத்தமாய் 60,001 மகனை பெற்றெடுத்தாள். நாட்கள் நகர்ந்தது. இதில் மூத்தவனாம் அசமஞ்சன் ஒரு கொடூரனாக வளர்ந்தான். அதில் குறிப்பாய் தினமும் அவன் தன் சொந்த சகோதரர்களான அந்த 60,000 பேரை விளையாட்டாய் சரயு ஆற்று நீரில் தூக்கி வீசுவதையும் அவர்கள் நீரில் மூழ்கி உயிருக்கு போராடுவதை பார்த்து சிரிப்பதையும் பின் அவர்களை மீட்பதையும் தன் பொழுதுபோக்காய் கொண்டிருந்தான். கூட நாட்டு ஜனங்களுக்கு பாதகம் செய்வதில் இன்பம் கொண்டான் அசமஞ்சன். இதனால் சகர மன்னன் தினசரி அசமஞ்சனை தடுப்பதும் அறிவுரை கூறுவதும் வழக்கமாகி போனது. இறுதியிலே கோபமுற்ற சகர மன்னன் அவனை தன் மகன் என்றும் பாராமல் அவன் மூலமாகவே தன் வம்சம் விருத்தியாக போகிறது என்பதையும் பொருட்படுத்தாமல் நாடு கடத்தினார். இப்படி விரட்டப்பட்ட அவனும் தொலைவில் ஒரு சிறு அரண்மனை கட்டி அதில் தன் வாழ்க்கையை நடத்தினான். திருமணமும் செய்தான். அதில் அவனுக்கு பிறந்த மகனான அம்சுமான் உலகில் அனைவராலும் ஏற்கத்தகுந்தவனாய் இருந்தான். வேதங்கள் அறிந்தவனாய் வீரத்தில் சிறந்தவனாயிருந்த அவன் தன் தாத்தா சகரனிடம் இருந்தும் நன்மதிப்பை பெற்றான். அப்படியே காலங்கள் ஓடியது. சுமார் 30,000 வருடங்கள் அயோத்தியை ஆண்டார் சகரர். இறுதியில் அவருக்கு அஸ்வமேத யாகம் செய்ய வேண்டும் எனும் எண்ணம் மேலோங்கவே அதற்கென குல குருவிடம் ஆலோசனை பெற்ற அவர் தகுந்த முன் ஏற்பாடுகளுடன் யாக காரியங்களை ஆரம்பித்தார். 2 மலைகளுக்கு மத்தியில் யாக வேள்வி தொடங்கியது. அஸ்வமேத யாகத்தின்படி தன் அதிகாரத்தை நிலைநாட்ட ஒரு மன்னன் தன் சிறந்த வீரனுடன் ஒரு சிறப்பு வேள்வி குதிரையை உலகம் முழுக்க சுற்றி வர செய்வான். குதிரை செல்லும் இடங்களில் உள்ள மன்னர்கள் ஒன்று அக்குதிரையை ஏற்று யாகம் செய்பவரை ஆதரிக்க வேண்டும், இல்லையேல் எதிர்த்து போரிட்டு வெல்ல வேண்டும். குதிரை எங்கெல்லாம் சென்றதோ அந்த நிலப்பகுதி வேள்வி செய்த மன்னனின் அதிகாரத்திற்கு உள்ளாகிவிடும். இப்படியாய் அனைத்து இடங்களுக்கும் சென்று குதிரை திரும்பி வரும் வரை யாகம் நடந்து கொண்டே இருக்கும். இறுதியில் குதிரை திரும்பி வந்ததும் அது பலியிடப்பட்டு யாகம் முடிவடையும். இதுவே அஸ்வமேத யாகம்.
இந்த யாகம் செய்யவே சகர மன்னன் ஒரு மங்கள நாளில் யாகம் துவங்கி குதிரையுடன் தன் பேரன் அம்சுமானை அனுப்பி வைத்தார். குதிரையும் 8 திக்கும் பயணித்தது. எல்லாம் சகரனின் கைவசம் உள்ளாகிக் கொண்டே வந்தது. வேள்வியும் தடையின்றி நடந்தது. மாதங்கள் கடந்து ஆண்டுகளும் ஆகின. சகரனின் ஆளுமை பெருகிக் கொண்டே வந்தது. இந்த நிலையிலே தேவர் உலகிலே தேவேந்திரன் சகரனின் அஸ்வமேத யாகம் சிறப்புடன் நடைபெறுவதைக் கண்டு, எங்கே இந்த பூலோக மன்னன் சகரன் யாகத்தை திறம்பட முடித்துவிட்டால் அவனும் என் நிலைக்கு உயர்ந்து விடுவானோ என பொறாமை கொண்டு ஒரு ராட்சத உருவம் தாங்கி வந்து சகரனின் வேள்வி குதிரையை அபகரித்து பாதாளத்தில் கொண்டு போய் மறைத்து வைத்தான். இப்படியாய் மனித சக்திக்கு அப்பாற்பட்டதாய் குதிரை களவாடப்பட்டதும் அம்சுமான் விரைந்து அயோத்தி வந்து சகரரிடம், மன்னா, நம் குதிரை திருடப்பட்டு விட்டது என்பதை கூற, சகரனோ, இப்படி குதிரை திருட்டு போனது நல்லதல்ல, இது மங்களம் அற்ற செயல், ஆகவே யாராயினும் அந்த கள்வனை கொன்றே ஆக வேண்டும் என கூற, அதை கேட்டு அந்த சபையில் இருந்த 60,000 சகர புத்திரர்களும், தந்தையே, நாங்கள் அதை செய்கிறோம், சமுத்திரமோ மலையோ நிலமோ எதுவாயினும் அதை துடைத்து தேடி நம் குதிரையை மீட்டு வருவோம் என்று கூறினர். அப்படியே பேரன் அம்சுமானும், என் சிறிய தந்தைமார்கள் சென்று வரும் வரை நானே வேள்விக்கு உதவியாய் இங்கு இருக்கிறேன் என கூற, சகரபுத்திரர்கள் 60,000 பேரும் குதிரை தேடி புறப்பட்டனர். திமு திமுவென அந்த அத்தனை பேரும் மொத்த பூமியையும் அலசி ஆராய்ந்தனர். குதிரையை எங்கும் காணவில்லை. ஒருவேளை பூமிக்கு அடியில் போயிருக்குமோ என தங்களின் வஜ்ரம் போன்ற நகங்களால் பூமியை தோண்டவும் ஆரம்பித்தனர். அப்படி அவர்கள் பல யோஜனை ஆழம் வரை தோண்ட தோண்ட பூமாதேவியோ அழுது ஓலமிட ஆரம்பித்தாள். பூமிக்கு அடியிலிருந்த அசுரர்கள், நாகங்கள், ராட்சதர்கள் என எல்லாரும் பொறுக்க முடியாமல் கூச்சல் போட்டுக்கொண்டு மேலே வெளிப்பட்டனர். இப்படியாய் எட்டடுக்கு பூமியை ஒவ்வொரு அடுக்காய் அவர்கள் துளைக்க துளைக்க பூமியின் அந்த அவல நிலை கண்டு துன்பம் கொண்ட தேவர்கள் பிரம்மதேவரிடம் சென்று, பகவானே, இந்த சகரனின் புத்திரர்களால் நீர்வாசிகளும் பாதாளவாசிகளும் அழிவடைகிறார்கள். இந்த சர்வ உயிரினங்களை காப்பாற்ற ஏதேனும் வழி கூறுங்களேன் என மன்றாடினர். அதற்கு பிரம்மரோ, மாதவனின் மனைவியான பூமாதேவி இப்படி துன்பம் கொள்வதை அந்த நாராயணர் பொறுக்க மாட்டார். விரைவில் இத்துன்பம் அகலும், கவலை கொள்ளாமல் போய் வாருங்கள் என ஆறுதல் அளித்தார். அப்படியே அவர் கூறிய வண்ணமே வாசுதேவரும் கபிலர் உருவம் தாங்கி பாதாளத்தில் தங்கி சகரபுத்திரர்களின் அழிவுக்குரிய காலத்தை கணித்து கொண்டே இருந்தார். அதே வேளையில் சகரபுத்திரர்கள் பூமியை பகுதி அளவு தோண்டிய பின்னும் குதிரை கிடைக்காமல் போகவே நேரே சகர மன்னனிடம் சென்று, தந்தையே, குதிரையையும் குதிரையை அபகரித்தவனையும் எங்களால் கண்டுபிடிக்க முடியவில்லை, நாங்கள் இனி என்ன செய்வது என கோர, அதை கேட்டு கோபம் கொண்ட சகரனோ, அப்படியென்றால் மேலும் தோண்டுங்கள், குதிரை கிடைக்கும் வரை தோண்டுங்கள், கிடைக்கவில்லை என்றால் பூமியையே இரண்டாய் பிளங்கள் என்று கோபமாய் கூறினார். இப்படியாய் தந்தையின் வார்த்தையை கேட்டவர்கள் மீண்டும் வெறித்தனமாய் சென்று பூமியை தோண்ட அங்கு 4 திசைகளில் பூமியை தாங்கி நிற்கும் 4 யானைகளை கண்டனர். அந்த யானைகளை தொட்டு முறையாய் அதற்கு மரியாதை செய்த சகர புத்திரர்கள் தொடர்ந்து பூமியை தோண்ட அங்கே ஒரு இடத்திலே கபில தேவனின் அருகே தம் யாக குதிரை திரிந்து கொண்டிருப்பதை கண்டனர். ஒப்பற்ற மகிழ்ச்சி கொண்ட அவர்கள் கண்டெடுத்த குதிரையை அப்படியே மீட்டு வராமல் அங்கு தவத்தில் இருந்த கபில தேவரை கண்டு, இவன்தான் இவன்தான் நம் குதிரையை கடத்தியவன், துர்மதி கொண்ட இவனை நாம் தண்டித்தே ஆக வேண்டும் என ஒவ்வொருவரும் தம் கலப்பையையும் மண்வெட்டியையும் தூக்கி கொண்டு அவர் யார் என்பதை அறியாமல் அவரை தாக்க முயல, பெரும் கோபம் கொண்ட கபிலர் அவர்களை ஒரே ஒரு பார்வை பார்த்தார். மொத்த பேரும் அந்த பார்வையிலே பஸ்பம் ஆகினர். இப்படியாய் நாராயணரால் சாம்பல் குவியலாகி போயினர் சகரனின் 60,000 மகன்கள். இதை அறியா சகரன் தொடர்ந்து தன் வேள்வியை அயோத்தியில் நடத்தி கொண்டிருந்தார். பல ஆண்டுகள் கழிந்தது. தன் வேள்வி குதிரைக்காகவும் 60,000 புத்திரர்களுக்காகவும் காத்து கொண்டே இருந்தார். இறுதியிலே பொறுமை இழந்த சகரர் தன் பேரன் அம்சுமானை அழைத்து, சிறந்தவனே, குதிரை தேடிச் சென்ற என் புத்திரர்களை இதுவரை காணவில்லை. அவர்களை குறித்து எச்செய்தியும் தெரியவில்லை. ஆகவே நீ அவர்களை தேடிச் செல். உன் மூத்தவர்களுக்கு என்னதான் ஆயிற்று என்று தெரிந்து வா என கூறினார். அப்படியே அம்சுமானும் பயணிக்க தன் சிற்றப்பன்மாரால் தோண்டப்பட்ட பூமியின் உள் இறங்கினார். தொடர்ந்து பயணித்து பூமியை தாங்கி நிற்கும் ராட்சத யானைகளை கண்டார். அவற்றை வேண்டி வணங்கி தன் சிற்றப்பன்மார்களின் நலன் குறித்து விசாரிக்க அவைகள் கூறிய அறிவுரைப்படி கபில தேவரின் இடத்தை அடைந்தான் அம்சுமான். அங்கே சாம்பல் குவியலாய் கிடக்கும் தன் முன்னோர்களைக் கண்டு அதிர்ந்து துக்கித்து அழுதான். பின் ராஜபுத்திரர்களான அவர்களுக்கு தர்ப்பணம் செய்ய விரும்பி நீரை தேடினான் அம்சுமான். அங்கு எங்குமே தண்ணீர் இல்லை. குழம்பி போன அவன் ஏன் இங்கு நீரே இல்லை என சிந்திக்க அங்கே கருட தேவனை கண்டான். அவரிடம், தேவரே, என் மூதாதையர்களுக்கு என்ன ஆனது? இவர்களை கொன்றது யார்? நீர்நிலையே இல்லாத இவ்விடத்தில் நான் எப்படி இவர்களுக்கு பிதுர்க்கடன் செலுத்துவது என்றெல்லாம் கேள்விகளை தொடுக்க அதற்கு கருடதேவன், மாவீரனே, உன் சிற்றப்பன்மார்கள் அளவிடற்கரிய கபில தேவரால் தகனம் செய்யப்பட்டார்கள். அவர்களுக்கு தர்ப்பணம் செய்ய வேண்டும் என்றால் ஆகாய கங்கையை இங்கு கொண்டு வா. கங்கை நீர் இவர்கள் சாம்பலில் பட்டால் மட்டுமே உன் இந்த பித்திருக்களின் பாவம் நீங்கும். அவளே இந்த 60,000 பேரையும் சொர்க்கம் அழைத்துச் செல்வாள். ஆகவே கங்கையை கொண்டு வா என்றார். அதை ஏற்று அம்சமானும் இப்படி நற்கதி அற்று சாம்பலாய் போன தன் மூதாதையரை நினைத்து துயரும் சோகமும் கொண்டு சுற்றிலும் நோக்க, அங்கே தூரத்தில் தன் வேள்வி குதிரை மேய்ந்து கொண்டிருப்பதை கண்டான். துரிதமாக சென்று அதை பிடித்து கொண்டு அயோத்தியை அடைந்து அங்கு யாகம் செய்யும் சகர மன்னனிடம் குதிரையை ஒப்படைத்து கருட தேவனின் வார்த்தைகளை தெரிவித்தான் அம்சுமான். அதையெல்லாம் கேட்டு சாஸ்திர முறைப்படி யாகத்தை நிறைவேற்றிய சகரர் தன் 60,000 பிள்ளைகளுக்கு ஆன்ம சாந்தி வேண்டி கங்கையை எப்படி கொண்டு வருவது என சிந்தித்தார். ஆனால் அதை செயலாற்றும் முன் அவர் மரணமடைந்தார். அடுத்ததாய் அம்சுமான் ஆட்சி பொறுப்பேற்றான். அவனும் சுமார் 32,000 ஆண்டுகள் கங்கை பூமிக்கு வரவேண்டி தொடர்ந்து தவம் செய்தான். இறுதியில் தவத்தையே தானமாக கொண்ட அவனும் கங்கை இன்றி சொர்க்கம் அடைந்தான். பின் அம்சுமான் மகன் திலீபன் ஆட்சியை ஏற்று அவனும் எப்படி நம் மூதாதையருக்கென கங்கையை பூமிக்கு கொண்டு வருவது என சிந்தித்து சிந்தித்தே வருந்தி சுமார் 30,000 ஆண்டுகள் ஆட்சி செய்து இறந்தான். அடுத்ததாய் பதவிக்கு வந்தான் திலீபனின் மகனான பகீரதன். இவன் வீரன், தர்மவான், எதிர்நோக்கு பார்வை கொண்டவனாயிருந்தான். ஆனால் பிள்ளை அற்றவனாயிருந்தான். ஆகவே அவன் ஆரம்பத்திலேயே புத்திரர்களை பெற விரும்பியும் தன் முன்னோர்கள் நற்கதி அடைய விரும்பியும் பதவியேற்ற சில நாட்களிலேயே ஆட்சி பொறுப்பை தன் நம்பிக்கைக்குரிய மந்திரிகளிடம் ஒப்படைத்துவிட்டு தவம் புரிய ஆரம்பித்தான். அதுவும் எப்படி? தன்னை சுற்றி 4 திசைகளிலும் நெருப்பு மூட்டி தலைக்கு நேரே சூரியனையும் ஒரு நெருப்பென கொண்டு பஞ்ச அக்னிகளுக்கு மத்தியில் நின்று கைகளை தலைக்கு மேல் தூக்கியபடி கடும் தவம் புரிந்தான். பலகாலமாய் அது தொடர்ந்தது. அவனின் அத்தவத்தில் நிறைவடைந்த பிரம்மதேவரும் பகீரதன் முன் தோன்றி, பகீரதா, நீ வேண்டுவது யாது என கேட்க, அதற்கு அவனோ, தேவரே, என் தவம் பலமானதாக இருந்தால் கங்கை நீர் வந்து என் முன்னோர்களின் சாம்பலை நனைக்கட்டும், மேலும் இக்ஷ்வாகு குலம் தழைக்க எனக்கு சந்ததி கிடைக்கட்டும் என்றார். அதற்கு பிரம்மதேவரோ, மகனே, உன் மனோரதம் மகத்தானது. இமயத்தில் பிறந்த கங்கையை நீ வாழும் பூலோகம் கொண்டு வர நினைப்பது சரி. ஆனால் அதிவேகத்தில் பாய்ந்து வரும் கங்கையை பூலோகத்தில் விழச் செய்தால் அதை இந்த பூமி தாங்காது. அவளை தாங்கிக் கொள்ளும் ஒரே சக்தியானவர் அந்த ஈசன் மட்டுமே. ஆகவே தேவலோகத்திற்கும் பூமிக்கும் இடையில் கங்கையை தாங்குவதற்கென சிவபெருமானின் சித்தத்தை நாடு என்றார்.
அவ்வாறே பிரம்மரின் அந்த அறிவுரையை ஏற்ற பகீரதரும் தன் கால் கட்டை விரலை மட்டும் பூமியில் அழுத்தியபடி கரங்களை உயர்த்தி மீண்டும் சிவனை நினைத்து தவம் செய்ய ஆரம்பித்தார். ஓராண்டு காலம் ஆனதும் அந்த குறுகிய காலத்திலேயே சங்கரன் பகீரதன் முன் தோன்றினார். அவன் வேண்டுதலையும் ஏற்று தன் சிரசில் கங்கையை தரிப்பேன் என உறுதியும் அளித்தார். இப்படியாய் பகீரதனின் ஆசை நிறைவேறியது. கங்காதேவியும் அதிமகா ரூபத்தை அடைந்து சகிக்க முடியா வேகத்தில் வானத்தில் இருந்து பூமிக்கு பாய முதலில் மங்களமான சிவனின் சிரசில் விழுந்தாள். அதே சமயம் அவள் தன் மனதிலே சற்றே அகம்பாவம் கொண்டு, என் ஆற்றலுக்கு ஈடு இணை யாருண்டு? என் சீற்றத்தால் இந்த சிவனையை அடித்து கொண்டு போய் பாதாளத்தில் தள்ளிவிடுகிறேன் என ஆர்ப்பரித்தபடி சிரித்தாள். முக்கண்ணன் சிவனோ கர்வம் கொண்ட கங்கையின் அந்த எண்ண ஆற்றலை அறிந்தார். என்னையா உன் சுழலில் அடிக்க பார்க்கிறாய்? உன்னையே அடக்குகிறேன் பார் என தன் ஜடாமுடியை சுற்றி முடிந்தார் ஈசன். புண்ணிய கங்கையோ ஈசனின் அந்த இமயத்திற்கு ஒப்பான ஜடா மண்டலங்களில் தேங்கி முட்டி மோதி வெளியே வர முயற்சித்தாள். முடியவில்லை. என்ன செய்தாலும் அவளால் ஈசனின் தலையை விட்டு கீழே பாய முடியவே இல்லை. இறுதியில் சக்தி அற்றவளாய் ஜடையை விட்டு வெளியேற முடியாதவளாய் அங்கேயே சிவனின் சடையின் சுழலிலே எண்ணற்ற ஆண்டுகளாய் சுழன்று கொண்டே இருந்தாள் கங்கை. அதே வேளையில் வெற்றியாய் தவம் செய்து வரம் வாங்கிய பகீரதனோ, என்ன இன்னும் கங்கை பூமியிலே வரவில்லையே, என்னவாயிற்று அவளுக்கு, எங்கே போனாள் அவள் என காத்து கொண்டே இருந்தான். இறுதியில் பொறுமை இழந்த அவன் மீண்டும் தன் தவத்தை தொடர அவனின் அந்த விடாமுயற்சியில் மகிழ்ந்த ஹரனும் கர்வம் அடங்கி கிடந்த கங்கையை தன் சிரசில் இருந்து கீழே பாய வழிவகை செய்தார். ஆம், பூமியில் பிந்து சரசில் விழுந்த கங்கை 7 பிரவாகங்களாய் பிரிந்தாள். அதில் 7வது பிரவாகமான சப்தமி பகீரதனை பின்பற்றி அவன் முன்னோர்கள் இருக்கும் இடத்தை நோக்கி விரைந்து போனாள். மகா தேஜஸ்வியான பகீரதன் தன் தேரில் பயணிக்க அவள் பின்னே தந்தை பின் ஓடிவரும் மழலை போல ஆர்ப்பரித்து ஓடி வந்தாள். அதைக் கண்டு பிரம்மதேவர் பகீரதனை வாழ்த்தி, மன்னா, உன் கடும் தவத்தாலேயே இந்த சாதனை நிகழ்ந்தது. ஆகவே இந்த கங்கையே உன் மூத்த மகள், உன் புத்திரியான இவள் பகீரதி என அழைக்கப்படுவாள் என வாழ்த்தினார். மன்னனும் மகிழ்ந்தார். அப்படி இமயத்தில் தோன்றி ஆகாயத்தில் பாய்ந்து பின் சிவபெருமானின் சிரசில் வீழ்ந்து பகீரதன் பின்னே பூமியை நோக்கி பாய்ந்து வரும் கங்கை நதியில் நீராடி பல ரிஷிகளும் முனிவர்களும் புண்ணியம் அடைந்தனர். அந்த சுபநீரை பருகி பாவங்களை கழுவினர்.
கங்கையும் தொடர்ந்து பயணித்தாள். தன் உள் புகுந்த மரம், செடி, விலங்குகள் என அத்தனையையும் அடித்து இழுத்துக்கொண்டே பயணித்தாள். அங்ஙனம் அவள் வருகையிலே ஜஹ்னு எனும் மகா தபசி ஒருவரின் யாக வேள்வி களத்தையும் முழுமையாய் மூழ்கடித்தாள். இதனால் கோபம் கொண்ட அந்த முனிவர், இப்படி அடங்காமல் பாயும் இந்த கங்கையின் ஆட்டத்தை நானே அடக்குவேன் என கூறிக்கொண்டு தன் தவ சக்தியால் மொத்த கங்கை நீரையும் குடித்து விட்டார். பாவம் பகீரதனுக்கு அடுத்தும் சோதனை. அத்தனை மன்னர்கள் அத்தனை ஆயிரம் ஆண்டு தவங்களால் பூமிக்கு கொண்டு வரப்பட்ட அந்த திவ்ய கங்கையின் மொத்த நீரையுமே ஒரு முனிவர் குடித்து விட்டார் என்றால் இந்த முனிவர் எவ்வளவு பெரும் சக்தி வாய்ந்தவர் என்றெல்லாம் பகீரதன் எண்ணிக்கொண்டிருக்கையிலே அதற்குள் தேவர்கள், கந்தர்வர்கள், பூதகணங்கள் என எல்லாரும் அந்த முனிவரை அணுகி, பாவம் கங்கை தெரியாமல் செய்துவிட்டாள், அவளை விடுவித்து பூலோக மக்கள் புண்ணியம் பெற வழி செய்யும் முனிவரே என வேண்ட, இறங்கிய ஜன்ஹு முனிவரும் தன் காது வழியே கங்கை நீரை வெளியே விட்டார். அதனால் ஜாஹ்னவி என பெயர் பெற்றாள் கங்கை. பின் மீண்டும் பகீரதன் தேரை பின்பற்றி ஓடினாள். அங்கு துளைத்திருந்த பூமியின் உள் புகுந்து பாதாளம் பாய்ந்தாள். கபிலதேவரின் இருப்பிடத்தை அடைந்தாள். அங்கு சாம்பலாய் கிடந்த சகர புத்திரர்கள் 60,000 மேல் பாய்ந்து அவர்களை குளிர்வித்தாள். அவர்களும் கங்கை நீர் பட்டதும் தம் தம் பாவம் நீங்க தூய சொர்க்கத்தை சென்றடைந்தனர். பகீரதன் எண்ணமும் நிறைவடைந்தது. இப்படித்தான் கங்கை பூமிக்கு வந்தாள் என்று கூறுகிறது மகாபாரதம். பூலோகம், பாதாளம் என மூன்று உலகங்களிலும் கங்கை நதி பாய்வதால் அதற்கு திரிபதகை எனும் ஒரு பெயரும் உண்டு. மேலும் பெண்ணென போற்றப்படும் எல்லா நதிகளுக்குமே ரஜஸ்வலை தோஷம், அதாவது மாதவிடாய் தீட்டு உண்டு. சூரியன் கடக சிம்ம ராசிகளில் திரியும் 2 மாதங்களுமே நதிகளுக்கு தீட்டு என்பர். ஆனால் இந்த வற்றா நதியாம் கங்கைக்கு மட்டும் அந்த தீட்டு இல்லை. எப்போதும் இவள் புனித நதியாய் மற்றவரை புனிதப்படுத்துவதற்கென்றே இருக்கிறாள். மேலும் கங்காவதரணம் எனும் இந்த கங்கையின் அவதார கதையை கேட்பவர்களுக்கு அவர்கள் பாவங்கள் கழிந்து விருப்பங்கள் கிட்டும் என்று கூறப்பட்டுள்ளது. என்று இக்கதையை கேட்ட உங்களுக்கும் நீண்ட ஆயுளும் வற்றாத புகழும் கிட்ட என் வாழ்த்துக்கள். ஓகே நண்பர்களே, நாம இன்னைக்கு இந்த பதிவுல மகாபாரதத்தில் கூறப்பட்டுள்ள கங்கை பூமிக்கு அவதரித்த கதை பற்றி கேட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க. மறக்காம Joe Talk சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.